கரூரில் தவெக மாவட்ட நிர்வாகிகளின் நீதிமன்ற காவலை நீட்டிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் நேரில் ஆஜர்படுத்திய பிறகு விசாரணை நடைபெறும் என வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வேலுசாமிபுரத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக மக்கள் சந்திப்பு பேரணியில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கடந்த முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இன்றுடன் நீதிமன்ற காவல் முடிவடையவுள்ள நிலையில் இது குறித்தான விசாரணை கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கு தொடர்பாக மதியழகனை போலீசார் வீடியோ கான்பரன்சிங் முறையில் ஆஜர்படுத்த திட்டமிட்டிருந்த நிலையில் இதற்கு தவெக தரப்பு வழக்கறிஞர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இவ்வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் நாளைய தினம் தவெக நிர்வாகிகள் மதியழகன் மற்றும் பவுன்ராஜை நேரில் ஆஜர்படுத்தி விசாரணைக்கு பிறகு முடிவு எடுக்கப்படும் என உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை நாளைக்கு ஒத்திவைத்தார்.
குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் ஒன்றுல இன்றைய தினம் கைது செய்யப்பட்ட மதியழகன் மற்றும் பொன்னுராஜ் ஆகியோருடைய ரிமாண்ட் இன்றையுடன் முடிய பதினைந்து நாள் ரிமாண்ட் அப்படிங்கிறது இன்னையோட முடியுது. இந்த சூழ்நிலையில அவரை ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் கேட்கணும், மேற்கொண்டு அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்கக்கூடிய கேட்கணும். இதை கேட்க வேண்டியது யாருன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய எஸ்ஐடி கேட்க முடியாது, போலீஸ் தான் கேட்கணும், எஸ்ஐடி கேட்க முடியாது, சிபிஐ தான் கேட்கணும். சிபிஐ இது வரைக்கும் நீதிமன்றத்துக்கு வரல. ஆகையினால இந்த ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனை பொறுத்தவரை மெக்கானிக்கலாக ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, குறிப்பிட்ட காரணத்தை சொல்லி தான் ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், ஜுடிஷியல் கஸ்டடி கொடுக்க முடியாது அப்படின்னு எங்களுடைய ஆட்சேபனையை தெரிவித்து சம்பந்தப்பட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய இருவருடைய கருத்தையும் அறிந்து எங்களுடைய வாதத்தையும் கேட்டு அதற்கு பின் தான் நீங்க வந்து ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதனால இந்த வழக்கை நாளைக்கு நீங்க விசாரிக்கணும். அவங்களை இன்னைக்கு போலீசார் ஆஜர்படுத்தலை, இன்னைக்கு ஆஜர்படுத்திருக்கணும், ஆஜர்படுத்தலை, வீடியோ கான்ஃபரன்சிங்ல வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சேஞ்ச் ஆஃப் ஈவெண்ட்ஸ் இருக்கிற காரணத்தினால அவங்க இரண்டு பேரையும் நீதிமன்றத்தில் நாளைக்கு நேரடியாக ஆஜர் செய்து அவர்களுடைய கருத்தையும் விசாரி அனுசு கேட்டு அதன் பிறகு எங்களுடைய வாதத்தையும் கேட்டு அதன் பிறகுதான் நீதிமன்றம் வந்து ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைத்தோம். எங்களுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நம்பர் ஒன் அவர்கள் மதியழகனையும் பொன்னுராஜையும் நாளை தினம் காலை இங்கே நீதிமன்றத்திலே அவர்களை பர்சனலாக ஆஜர்படுத்தணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. நாளைக்கு அந்த வழக்கு ரிமாண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, பண்ண முடியுமா, பண்ண முடியாதா அப்படிங்கிறது சம்பந்தமா எங்களுடைய வாதங்களை முன்வைக்க சொல்லியிருக்காங்க. நாங்களும் எங்களுடைய வாதங்களை நாளைக்கு முன்வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் இன்றையிலிருந்து அந்த வழக்கானது நாளைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது.